எங்கள் சட்டப்பேரவையை பொறுத்தவரையில் நான் எங்களை மக்கள் எதுக்கு அனுப்புகிறாங்க?
பேசுங்க சார்.
சேலம் மேற்கு தொகுதி மக்கள் எனக்கு ஒரு லட்சத்தி ஆறாயிரம் பேர் வாக்களித்து மூணு லட்சம் மக்களுடைய பிரதிநிதியாக என்னை இங்கே அனுப்புகிறார்கள். எதுக்காக? என்னுடைய தொகுதி சார்ந்த குறைகள், நிறைகள், பிரச்சனைகளை இங்கே எடுத்து வைக்கணும்னு சொல்லி சொ அனுப்புகிறாங்க. நாங்கள் வர்றோம், ஒரு கேள்வி கேட்குறோம். கேள்வி கேட்கும் பொழுது என்னுடைய முகத்தை மறைக்கப்பட்டிருக்கிறது. முகம் மட்டும் என் முகம் இல்லை, சபாநாயகரும் நம்ம இவரும் மட்டுமே இருக்கிறாங்க, அமைச்சர் மட்டுமே இருக்கிறாங்க. என்ன காரணத்தினால என்ன மறைக்கப்பட்டிருக்கிறது? இது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே இதுதான். ஆளுங்கட்சி சேர்ந்த உறுப்பினர்களை தவிர வேறு யார் முகத்தையும் காட்டுறது இல்லைன்னா சட்டமன்றத்தை ஏன் நடத்தணும்? இதில் நான் ஜனநாயகமா? ஜனநாயக நாடா? வேறு என்ன நாடு சொல்லுங்கள்?
ஏன் சார் மறைக்கிறாங்க அந்த மாதிரி?
தெரியலையே, நீங்கள் தான் கேட்கணும்.
இல்லை, நீங்கள் தான் கேட்கணும், நீங்கள் தான் சட்டமன்றம்.
நீங்கள் தான், நீங்கள் சபாநாயகர்கிட்ட கேளுங்க போய். நான் சபாநாயகர்கிட்ட கேட்க போகிறேன்.
மனோஜ் பாண்டியன் அவருடைய பேசும் அவருடைய ஸ்பீச்லாம் காமிச்சாங்க.
ஏன் என்ன என்ன காமிக்கல? என்ன காமிக்கல? நான் அடுத்த சொல்ல.
இல்லை இல்லை, பரவாயில்ல, அவர் வீடியோ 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 எடுத்துக்கோ.
ஏன் ஏங்க டெக்னிக்கலில் அருளுக்கு மட்டுமா வரும்? டெக்னிக்கல அதிமுக காரங்களுக்கும் வருது.
இல்லை, அவங்க கருப்பு சட்டை போட்டிருக்காங்கன்னு அதில் காமிங்க.
அவங்க கருப்பு சட்டை போட்டுருக்காங்க, நான் மஞ்சள் சட்டை தான் போட்டிருக்கிறேன். இது என்ன தொகுதியிலிருந்து கேட்குறாங்க, நீ ஆன்லைனில் பேசுறியா?
அந்த குரல் யாரு?
அது உன் குரல் தானே, பேர் சொல்கிறாங்க, ஆன்லைனில் பேசுறியா? இல்லை சபாநாயகர் உருவம் மாதிரி நீ டபுள் ஆக்ஷன் மாதிரி சபாநாயகர் முகமாக ஏதாவது மாஸ்க் போட்டியான்னு என்ன கேட்குறாங்க. கேட்குறது நியாயம் தானே?